வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட மரபு மருத்துவ எழுத்தாளர் புதின் சுரேஷ் பேசுகிறேன். இங்கே தருமபுரியில் புத்தக திருவிழா நடந்துட்டு இருக்கு. இந்த புத்தக திருவிழாவில் நான் எழுதின புத்தகத்துக்கு மட்டும் தனி ஒரு அரங்கம் அமைச்சிருக்கிறோம். மரபு மருத்துவம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய தமிழ் மரபு மருத்துவத்துக்குன்னு ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. அந்த வரலாற்றினுடைய பின்புலத்தை பயன்படுத்தி நம்மளுடைய சமகாலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பிரச்சனைகளை போக்குவதற்கான வழிமுறைகளை நான் புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பல்லு விளக்காதீங்க. உங்களுக்கு பல்லு விளக்காதீங்க அப்படின்னோடனே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பல்லு விளக்கக்கூடாதா, ஏன் பல்லு விளக்கக்கூடாது அப்படின்னு. ஏன் பல்லு விளக்கக்கூடாது அப்படின்னா நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு பல்லு விளக்கக்கூடாது. இப்போ பல்லு விளக்கக்கூடாது அப்படின்னோடனே பல் துலக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய தமிழ் மரபுல பல் துலக்குதல் அப்படின்னு தான் சொல்லுவோம். பல்லு விளக்குறதுக்கும் துலக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ உயிரற்ற பாத்திரங்களை விளக்கி வைக்கணும், உயிருள்ள பொருட்களை துலக்கி வைக்கணும். அதுதான் நம்மளுடைய மரபு. நம்மளுடைய பல்லு வாயு அப்படிங்கிறது உயிர்மை பொருள். அந்த உயிர்மை பொருளை துலக்கி வைக்கணும். இந்த துலக்கிறதுக்கும் விளக்குறதுக்குமான வித்தியாசத்தை இந்த புத்தகம் உங்களுக்கு நன்கு விளக்கும். நித்திய பஞ்சசுத்தி முறை நம்மளுடைய மறைஞ்சு போன மருத்துவ முறைகளில் ஒன்று நித்திய பஞ்சசுத்தி முறை. அன்றாடம் நீங்க செய்யக்கூடிய செயல்களில் சிலவற்றை நம்மளுடைய தமிழ் மரபின் வழியில் மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாம உயிர் வாழலாம். போக யோகம் ஆண்களுக்கு மட்டுமே ஆன புத்தகம் ஒன்று இருக்கு அப்படின்னா அது இந்த புத்தகமாக தான் இருக்கும். பெண்களுக்கு பலனளிக்காது. ஆண்களுக்கான நம்மளுடைய மரபு ரீதியான பாலியல் கல்வி, ஆண்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் எப்படி இன்பமா அனுபவிக்கிறது, உடம்புக்கு கெடுதல் இல்லாம அனுபவிக்கிறது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விரிவா பேசக்கூடிய நான் எழுதிய போக யோகம் அப்படிங்கிற இந்த புத்தகம். சிவபுராணம், திருவாசகத்தினுடைய முதல் பதிகம் சிவபுராணம். இந்த சிவபுராணத்தை உங்களுக்கு பக்தியா தான் தெரியும், வாழ்வியலா தெரியாது. இதுக்குள்ள இருக்கக்கூடிய வாழ்வியல் தெரியாது. நாம எப்படியெல்லாம் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நூல் திருவாசகம். அந்த திருவாசகத்தினுடைய முதல் பதிகத்துக்கு பொதுவா தெளிவுரை பதவுரைன்னு படிச்சிருப்பீங்க, ஒரு உணர்வுரைன்னு படிச்சிருக்க மாட்டீங்க. என்னுடைய இந்த புத்தகத்துல அந்த செய்யுளுக்கு உணர்வுரையை படிப்பீங்க. இந்த உணர்வுரையை படிச்சீங்க அப்படின்னா நீங்க ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்து காட்டலாம். பிரதோஷ விரதம், நிறைய பேர் பிரதோஷ விரதம்னா தெரியும், ஆனா பக்தியா தான் தெரியும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவம் தெரியாது. ஒரு மருத்துவ பார்வையில் பிரதோஷ விரதத்தை உங்களுக்கு உணர்த்தக்கூடிய புத்தகம் இந்த பிரதோஷ விரதமும் பட்ச சுத்தி முறையும் அப்படிங்கிறது. நம்மளுடைய சமகாலத்துல இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம். ஏன் அப்படின்னா இந்த பிரதோஷ விரதத்தை நம்மளுடைய மருத்துவ மரபு எதுக்கு கொடுக்குது அப்படின்னா, பரம்பரை பரம்பரையா சில மருத்துவ பிரச்சனைகளை கடத்தப்படாமல் இருக்கிறதுக்காக, அந்த மருத்துவ பிரச்சனைகளை கட் பண்றதுக்காக நம்மளுடைய மரபு கொடுக்குது. இப்ப நம்ம காலத்துல இது ஏன் பயன்படுது அப்படின்னா, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நிறைய காய்கள், பழங்கள், உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால நம்மளுடைய மரபணுவும் சிதைஞ்சு போயிருது. அதனுடைய விளைவா இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, திடீர் திடீர் மரணங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த திடீர் மரணத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரே விரதம் பிரதோஷ விரதம். நான் மரபு மருத்துவ எழுத்தாளர் புதின் சுரேஷ் பேசுறேன். இப்ப ஏழாவது புத்தக திருவிழா நம்மளுடைய தருமபுரியில நடந்துகிட்டு இருக்கு. நிறைய மக்கள் இங்க வந்து நிறைய புத்தகங்களை வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய அறிவு சார்ந்த நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா நம்மளுடைய தமிழ் உணர்வு சார்ந்த பல்வேறு புத்தகங்கள் இங்க இருக்கு. அந்த புத்தகங்களை எல்லாம் அவசியம் வாசிக்கணும். குறிப்பா மாணவர்கள் பாட பள்ளிக்கூடத்துக்கு அந்த பாட புத்தகத்துக்கு வெளியில வாசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தணும். ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து நிறைய வாசிக்கும் பொழுதுதான் அவங்களுக்கான அறிவு தளம் வந்து விரியும். இல்லைன்னா மார்க்குக்காக படிக்கிற பழக்கமே உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். படிப்பு அப்படின்னாலே மார்க்குக்காக மட்டுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது கிடையாது உண்மை. படிப்பு அப்படின்னா நம்மளுடைய ஆனந்தமான வாழ்க்கைக்காக.